நமது மேயர்களிடம், துணை மேயர்களிடத்திலும், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாமன்ற உறுப்பினர்களிடம், கூட்டணி கட்சி மாமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய அரசு, ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு நாம் இங்கே ஒரு சிறப்பு தீர்மானம் இயற்றி தமிழ்நாடு முழுவதும் கூட நீங்க வரியை குறைக்க சொல்லி நாம் உங்கள் வாயிலாக ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். குறைத்தால் மட்டுமே, நம்ம தீர்மானம் வச்சா மட்டும்தான் குறைக்க முடியும். அதை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்க அனுப்புங்க தாராளமா, அவர் செவி சாய்க்கட்டும். இங்க திண்டுக்கல்ல கூட நமது ஊடக உள்ளாட்சித்துறை அமைச்சர் இருக்கார். இல்ல ஒரு ஒரு நிமிஷம் ஆனந்தி, நான் பேசுகிறேன். ஓ இல்ல ஓ திண்டு திண்டுக்கல்ல அதை கொஞ்சம் தயவு செய்து முடிவு பண்ணி எனது கோரிக்கையாக சிறப்பு தீர்மானமாக கொண்டு நிறைவேற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். திண்டுக்கல் மாநகராட்சியினுடைய மாமன்ற கூட்டம் இன்று நடைபெற்றது. பொதுவாக திண்டுக்கல் மாநகரில் வியாபாரிகள் முதற்கொண்டு சாதாரண மக்கள் முதற்கொண்டு திண்டுக்கல் மாநகராட்சியில் வரி அதிகமாக உள்ளது என பல கோரிக்கைகள் வைக்கின்றனர். இன்று நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் திமுக, அதிமுக, பாஜக, கம்யூனிஸ்ட் மற்றும் அனைத்து கட்சிகளுமே நாற்பத்தெட்டு வார்டுகளில் உள்ள மாமன்ற உறுப்பினர்களுமே இன்று வரியை குறைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அதற்கான ஒரு தீர்மானம் நிறைவேற்ற முடியுமா என்று கூட கேள்வி கேட்டனர். ஆனால் மாநகராட்சியுடைய ஆணையாளர் அவர்கள் வரி குறைப்பு என்பது அரசினுடைய கொள்கை, வரி குறைப்பு என்பது அரசினுடைய கொள்கை, நாங்கள் முடிவு பண்ண முடியாது அப்படின்றார். அப்ப நான் என்ன கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதுமே திராவிட மாடல் அரசு, திமுக அரசு வரியை குறைக்க வேண்டும் என தமிழக முதல்வர் ஸ்டாலினுடன் கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். ஏன்னா அவங்க தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவு திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கு. தமிழகம் முழுவதுமே குறைச்சாதான் திண்டுக்கல்லையும் குறைக்க முடியுங்கிறாங்க. அப்ப தமிழக முதல்வர் வந்து ஸ்டாலின் அரசு பல கோரிக்கைகளை நிறைவேற்றிக்கோங்கிறார்ல, அதே போல திண்டுக்கல் மாமன்ற உறுப்பினர்கள் மக்களுக்கான குரலாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். தமிழக முதல்வர் அவர்கள் திண்டுக்கல் மாநகராட்சியுடைய வரிகளை அனைத்துமே, சொத்து வரி அனைத்துமே குறைக்க வேண்டும் என உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம்.